வெயில் காலத்தில் கிச்சனுக்குள்ளேருந்து வெளியே வரும்போது ஏதோ ஜிம்முக்குள்ளேருந்து வெளியே வர மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அதனால் மத்தியானம் சமையலை முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வந்தேன். முட்டை வந்து சூடாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வேக விட்டுட்டு இந்த இன்னொரு சைடு பரட்டி போட்டு அந்த கல்லோட சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டு போயிட்டா வரதுக்குள்ளே முட்டையும் குக் ஆயிரும். அதே மாதிரி சூடாகவே இருக்கும். எக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபில்லிங்கான ஃபீல் எனக்கு கொடுக்குதுங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து நான் வந்து எக் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரைஸு சாப்பிட்றதில்ல, முதல்ல அந்த எக்கு ஆம்லேட் வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்து அதுக்கப்புறம் ரைஸ் போகிறது. அப்போ வந்து ஒரு நல்ல ஃபில்லிங்கான ஃபீல் கிடைக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்புறம் ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் இந்த பாசிப்பயிறு மாதிரியே ஒரு பயிர் இருக்குங்க. கலர் வந்து கொள்ளு இருக்கும்ல, அதோட கலரில் இருக்கும், நரிப்பயிர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். கொஞ்சம் அந்த பதட்டமாக அப்படியே இந்த வெயிலில் சமைக்கிறதுனால அதை வந்து வீடியோவில் காமிக்கல, இன்னொரு டைம் நான் cook பண்ணும்போது காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்து தக்காளி போட்டு ரசம், மல்லித்தழை வந்து இல்லை, அதனால் இன்றைக்கி மல்லித்தழை இல்லாத ரசம். Not bad, நல்லா தான் இருந்துச்சு ரசம். ஆனால் மல்லித்தழை இல்லாமல் ரசம் வந்து அவ்வளோ ஹைலைட்னு சொல்ல முடியாது. சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு மோர். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. இந்த லஞ்சு பிடிச்சிருந்ததை நான் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.